மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று அதாவது செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் அதாவது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். இன்று அதாவது மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலம். காலை நல்ல நேரம் காலை பத்து ம பத்து நாற்பத்தைந்து மணி முதல் அதாவது பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை பார்த்தீங்கன்னா நல்ல நேரங்க. பொதுவாக இன்று இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் உள்ள அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் விதத்தில் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சந்த சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னி ராசியில் யார் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று தனுசு ராசியில மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். கும்ப ராசியில் சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். மீன ராசியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கறச்சு அதாவது ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் வீடு மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இன்று வெற்றிகரமாக அமையும். ஆனால் இந்த பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த விஷயங்களை அல்லது புதிய முயற்சிகள் துவங்கலாம், சுப காரியங்களை செய்து செய்யலாம். மற்றும் இந்த பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம் என்பதால் தயவு செய்து மிக முக்கியமான சுப காரியங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. கூட அது பத் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடன் கேது பகவானும் இணைந்துள்ளார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் பொழுது ஒரு இறை நம்பிக்கை, இறை ப பாதையில் செல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். இன்று அது சம்பந்தப்பட்ட ஆன்மீக பயணங்கள் குறித்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேட்டறிந்து கொள்வீர்கள். அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் இன்று செய்வீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது சுகஸ்தானத்தில் உள்ளதால் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக பிரிந்திருந்த தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே, அதாவது எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே இருக்கார் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகளை தரப்போகிறார். இன்றைய தினத்தில் தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதாலும் நிச்சயமாக தங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் வெற்றி தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் இப்பொழுது வீற்றிருக்கின்றார். ஸோ கடகராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். காரணம், உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சேரலாம். ஸோ அதுவும் குறிப்பாக இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது உணவு விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது மிகவும் கவனம் தேவை. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிக நல்லது. இன்று பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு நிறைய நிறையாவே உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலையை ஆட்சி புரிகின்றார். இன்று சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சஞ்சரிப்பதால் பிள்ளைகளால் பெரிய யோகத்தை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள்.
அதாவது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ப அதாவது பணம் அனுப்புவார்கள் அல்லது நல்ல செய்திகளை உங்களுக்கு தருவார்கள். இன்றைய தினம் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இனிதே முடியும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாக இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கமிஷன்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அருமையாகவே இருக்கின்றாருங்க. அதாவது அயனசயன போகஸ்தானத்தில் சூரியனுடன் ஆட்சி பெற்ற சூரியனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு ஏஜென்சிஸ், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஏற்றலாம். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதாவது புதிய ஏஜென்சிகள் வாங்குவதற்கு ஏற்ற காலமாக உள்ளது. மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு நினைவாற்றலும் மாணவர்களுக்கு கூடி நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான் அவர் மிக அருமையாகவே உள்ளார். எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடியது வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருவார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் முக்கியமானவர் செவ்வாய் கிரகம். அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து மிக சிறப்பாகவே உள்ளதால் நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் ஏற்றங்கள் நிகழும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக பண வரவு, அதாவது இது வரைக்கும் பணம் இல்லை, அதாவது வராதவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக பணம் வந்து சேரும், கவலை வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே பணம் பணம் வரவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகளும் உண்டு. இன்று உங்களுடைய தாயார் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் ஒத்துழைப்பார்கள். அவர்களை கொஞ்சம் மதிய மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை வந்து விட்டு விடாதீர்கள் என்று தான் சொல்வேன். பின்பு வருந்தி பயனில்லை. அவருடைய உடல்நலத்தை கவனித்துக் கொள்வது மிக அவசியம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சாற்றலால் பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். அதுவும் பண வரவுக்கு அதிகமாக இந்த பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிக விசேஷம். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் மிக சிறப்பாகவே உள்ளார். எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே தங்களுக்கு நன்மையை தருவார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான் பாகிஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு உற உறவுக்காரர்களால் உங்களுக்கு நன்மைகள் நிகழும். இன்றைய தினத்தில் குறிப்பாக வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் மதிப்பும் இன்று உருவாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவிகரமாக இருக்கின்றார். கவலை வேண்டாம். உங்களுக்கு வர வேண்டிய ஆபத்துகள், பிரச்சனைகள் அனைத்தும் அதாவது உடனுக்குடன் மறையக்கூடிய அளவிற்கு குரு பகவானுடைய உதவிக்கரம் நிச்சயமாக இருக்கு. உங்களுடைய ஏஜென்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஏதாவது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு திருப்புமுனையாகவும் அமையும். அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் வளர்வீர்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே ஆட்சி புரிகின்றார். ஏழரை சனி இருந்தாலுமே தங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய உதவிகள் அனுகூலமாக உள்ளதால் நிச்சயமாக தாங்கள் எண்ணிய எண்ணங்களை வந்து நீங்கள் ஈடேறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அவ்வப்பொழுது கவலைக்கிடமாக இருக்கும். அதாவது சைனஸ், ஆஸ்மா, வீசிங், பேச்சு, இருமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். கூடுமானவரை உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். இன்று உங்களுக்கு அதாவது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லாததால் நீங்கள் உங்களுடைய காரியங்களை துவங்கலாம். எந்த ஒரு முயற்சியையும் நீங்கள் எடுக்கலாம். முக்கியமான நபரை சந்தித்து பேசுவதற்கு இன்று உகந்த காலம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.